ஒரு நல்ல புரட்சியை கொண்டு வர முடியும்னா அது சமுதாயத்தினால மட்டும்தாங்க முடியும். கைத்தட்டலாம் காதை கடிச்சு வச்சிருன்னு சொல்லிட்டேன். நடுவர் அவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் என் அன்பு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்கள் எதிர்காலத்திற்கு பெரிதும் உதவுவது சமூகமே, சமூகமே, சமூகமே. இந்த காலத்துல தனிக்காட்டு ராஜாவா யாராலும் வாழ்ந்துட முடியாது. ஒருத்தவங்களை சார்ந்துதாங்க இன்னொருத்தவங்க வாழ முடியும். அதுதாங்க சமுதாயங்கிறது. ஒரு நல்ல புரட்சியை கொண்டு வர முடியும்னா அது சமுதாயத்தினால மட்டும்தாங்க முடியும். கைத்தட்டலாம் காதை கடிச்சு வச்சிருன்னு சொல்லிட்டேன். யாதும் ஊரே யாவரும் கேளீர், ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்கிறது என்னது வந்து சமுதாயத்தை பத்தி தாங்க இந்த பாட்டுல பெருமையா சொல்லியிருக்காங்க. பெற்றோர்களையும் ஆசிரியர்களை பத்தி பெருமையா சொல்லலையேங்க. சமூக வலைதளங்கள் தான் இருக்கே ஒழிய பெற்றோர் வலைதளம் ஆசிரியர் வலைதளங்கள் அங்க இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிறேன். இப்ப வந்து ஒருத்தனுக்கு ஆபத்தாகணும்னா அந்த இடத்த காப்பாத்துறது சமுதாயம் தானே ஒழிய வீட்டுல இருக்க பெற்றோரோ ஸ்கூல்ல இருக்க ஆசிரியரோ இல்லையேங்க. நம்ம ஏத்தரப்பு வாதத்தினர் சொன்னாங்க, பசங்க ஒன் படத்துல அந்த பையனுக்கு வந்து அடிபடும் போது காப்பாத்துனது ஆசிரியர்னு சொன்னாங்களே, அந்த இடத்துல அந்த ஆசிரியர் இல்லைன்னா காப்பாத்திருக்க யாருங்க? இந்த சமுதாயம் தானே அது காப்பாத்திருக்கோம். கைத்தட்டெல்லாம் காதை கடிச்சு வச்சுட்டா சொல்லிட்டேன். 19ஆம் நூற்றாண்டில் தோன்றி 20ஆம் நூற்றாண்டில் மறைந்த நமது மகாகவி பாரதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாருக்குள்ளே நல்ல நாடு இது பாரத நாடுன்னு நம்ம தாய்நாட்டை பத்தியே நம்ம சமுதாயத்தை பத்தி தாங்க இந்த பாட்டை பெருமையா சொல்லியிருக்காரு. காமராஜர் படிப்பறிவே இல்லைனாலும் கூட அவரது அறிவுத்திறன் மேம்பாட்டை வச்சுதானங்க அவருக்கு முதலமைச்சர் பதவியை கொடுத்தது. அவங்க பெற்றோர்களோ அவங்க ஆசிரியர்களோ வந்து அவங்க சமுதாயங்கிற ஒரு இது கொடுக்கலையேங்க, முதலமைச்சர்ங்கிற பதவியை கொடுக்கலையேங்க. பள்ளியில வந்து எல்லாரும் சரிசமமா இருக்கணுங்கிறதுக்காண்டி தான் பள்ளி சீருடை அறிமுகப்படுத்துனாங்க. அதை அறிமுகப்படுத்துறது யாரு? நம்ம காமராஜர் தானேங்க. எங்க வீட்டு பக்கத்துல விஸ்வநாத ஆனந்த் இருக்குன்னு சொன்னா யாருக்குமே தெரியாது. இதுவே செஸ் விளையாடுற விஸ்வநாத ஆனந்த்னா எல்லாருக்குமே தெரியும். ஏன் அப்படின்னா அவரோட திறமையை வெளிக்காமிச்சது யாரு? இந்த சமுதாயம் தானேங்க.
நான் தட்டுறேம்மா முதல்ல. இல்ல இல்ல, ஏன் காது பத்திரம் நல்லா இருப்பேன் நீ பேசு.
நடுவரே நீங்க மட்டும் தான் கை தட்டுறீங்க. நடுவரே நீங்க மட்டும் தான் கை தட்டல, கை தட்டுறீங்க, யாரும் கை தட்டல. நல்லா இருக்கா சொல்லிட்டு
இல்ல இல்ல, நான் தான் பக்கத்துல இருக்கேன், அதனால முதல்ல தட்டுறேம்மா.
ஒரு நல்ல விஷயத்தை வீட்டுல போய் சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், பெத்தவங்க என்னமா சொல்லுவாங்க?
அதாவது உங்களுக்கு பாடநத்துல வாத்தியார் ஒரு திருக்குறளை தப்பா சொல்லிட்டாங்க. செவியிற் சுவையுணரா மக்கள் அதிகினும் வாழினும் என்னங்கிற குறளை செவியின் சுவையே பார்த்த அம்மாவா இருக்கும் போல் இருக்கு இந்த அம்மா. பேசுமா.
ஒரு நல்ல விஷயத்த சொல்லணும் அப்படின்னா வீட்டுல போய் சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், ஓ வேலையை பார்த்துட்டு போறேன்னு சொல்றவங்க பெற்றோர். ஒரு நல்ல விஷயத்த மிஸ் இப்படி செஞ்சா நல்லா இருக்குமேன்னு சொன்னேன், ஆசிரியர் சொன்னா இன்னைக்கு ஹோம்ஒர்க் நீ முதல்ல முடிச்சியா, மத்ததை நீ பேசிக்கலாம்னு சொல்றவங்க ஆசிரியர். ஒரு நல்ல விஷயத்தை போய் நல்ல நண்பர் போய் சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், வாடா செய்வோம்னு சொல்லி துணி செய்யறதாங்க சமுதாயம். 4 40 ஆக்குறது, 40 400 ஆக்குறது, 400 4 ஆக்குறது இந்த சமுதாயம் தானங்க.
ஜல்லிக்கட்டுக்கு எதிராக ஆதரவா போராடமே. அப்ப ஜாதி, மதம், இனம், மொழி எல்லாமே எதுவுமே பார்க்காம சேர்ந்தோமே. அப்ப பெற்றோர்களையும் ஆசிரியர்களையும் ஒன்றிணைத்தது யார்? இந்த சமுதாயம் தானங்க. கை தட்டினா காய் கட்டுனா காதை கடிச்சு சொல்லிட்டே சொல்லிட்டே சொல்லிட்டே.
சரிம்மா, பேசு பேசு பேசு.
அப்ப அந்த இடத்துல வந்து பெற்றோர்களையும் ஆசிரியர்களையும் ஒன்றிணைத்தது யாரு? இந்த சமுதாயம் தானங்க. நம்மளுக்கு கிடைச்சது வெற்றியா தோல்வியா? வெற்றி தானே. நம்ம பண்பாடு, நம்ம கலாச்சாரம் திரும்பப்பட்டது யாரு? இந்த சமுதாயத்தினால தானங்க. அனிதா வந்து 1176 மார்க் எடுக்க வச்சாங்க அந்த ஆசிரியர். அந்த பொண்ணோட கனவு வந்து ஆசிரியருக்கு தெரியும். அந்த பொண்ணுகிட்ட நீ இப்படி படிச்சா அப்படி மார்க் எடுக்கலாம்ப்பா, நீ படிச்சா அப்படி மார்க் எடுக்கலாம்னு சொல்லியிருந்தா அந்த பொண்ணு இந்த இடத்துல சாக வேண்டிய தேவையில்லைங்க. அந்த பொண்ணு இந்த மண்ணில் நல்லா வாழ்ந்துருக்குமேங்க. ஒரு நல்ல மருத்துவர் இந்த இடத்த இழந்துட்டவங்க தாங்க நான் வருத்தப்படுறேன்.
ஆனா உண்மையிலேயே ஒரு உண்மையா மனப்பாடம் பண்ணா கூட அப்படி பேச முடியாது. என்ன ஒரு உணர்வு பூர்வமா அவங்க கருத்தை வெளிப்படுத்துறாங்க பாருங்க. இவங்க நகைச்சுவைக்கார ஒரு வார்த்தை அவங்களா இப்ப சேர்த்திருக்காங்க. ஆனா உண்மையிலேயே அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கரவொலி கொடுத்து இந்த இடத்துல நாம பேசணும், மக்கள்கிட்ட நல்ல ஒரு கருத்தை சொல்லணும்னு வந்திருக்காங்க பாருங்க. செண்பக லலிதாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். பேசுமா.
ஒரு தாய் தன் குழந்தைய பிள்ளையா பாப்பா, ஒரு ஆசிரியா இந்த பிள்ளையெல்லாம் மாணவனா பார்க்கும். ஆனா இந்த சமுதாயம் தாங்க சிறந்த மனிதங்க ஒரு இடத்த உட்கார வைக்கும். வீட்டுக்கு செய்யறது கடமை, நாட்டுக்கு செய்யறதாங்க தொண்டு. இப்ப வந்து தெருவோரத்துல இருக்க குப்பைகளை வந்து மரங்களை நடுறதும் குப்பைகளை வந்து எடுத்து குப்பை தொட்டில போடுறது யார்? இந்த சமுதாயம் தானங்க. அந்த வேலையை செய்யறது யார்? இந்த சமுதாயம் தானே. எதிர்ப்பு வாரத்துல சொன்னாங்க, ரெண்டாவது வரிசையில ஆசிரியர் இருக்காங்க, ரெண்டாவது வரிசையில உறவினர்கள் இருக்காங்க, அவங்க இல்லைன்னா நான் இல்ல. முதல் வரிசையில எங்க ஆசிரியர் இருக்காங்க, அவங்க இல்லைன்னா இந்த நாளைக்கு நான் வந்து ஜனாதிபதி ஆக முடியாது சொன்னாங்களே. அந்த இடத்துல பிறக்கும் போது அப்துல் கலாம் பிறக்கும் போதே நீ ஏவுகணை நாயகன் சொல்லி பெத்தவங்க சொன்னாங்களா? இல்லையே. பிறக்கும் போதே பள்ளிக்கூடம் முடியும் போதே நீ வந்து ஆசிரியர், நீ ஆசிரியர் வந்து நீ தான் ஏவுகணை நாயகன் சொன்னாங்களா? இல்லையே. அந்த இடத்துல சொன்னது யாருங்க? ஒரு ஏவுகணை நாயகன் பேர் வச்சு ஒருத்தர் அங்க கொடுத்தது யாருங்க? இந்த சமுதாயம் தானுங்க. ஆர்கலை உலகத்து மக்களுக்கெல்லாம் ஓதலில் சிறந்தென்று ஒழுக்கம். என்னதான் நம்ம படிச்சா இருந்தும் கூட ஒழுக்கம் வேணும். அந்த ஒழுக்கம் இருந்தாதாங்க சமுதாயத்தை நல்லா வாழ்ந்து காட்ட முடியும். இதை நம்ம கண் கூட பாக்குறோம். மாணவர் வந்து எதிர்காலத்துல வலிமையான தூண்கள்ங்க. இதை வந்து நான் எல்லா இடத்தையும் சொல்ல விரும்புறேன். என்னதான் தண்டவாளம் பெத்தவங்களா இருந்தாலும், வண்டி ஓட்டுறவங்க ஆசிரியரா இருந்தாலும், சமுதாயங்கிற ஒரு தொடர் வண்டி இல்லைன்னா நீங்க சொகுசா போயிட்டு வர முடியுமாங்க? கைத்தட்டல நல்லா இருக்கா சொல்லிட்டேன், பாத்துக்கோங்க.
சரிம்மா, சரி சரி.
எனவே மாணவர்கள் எதிர்காலத்துக்கு பெரிதும் உதவுவதே சமூகமே, சமூகமே, சமூகமே என்று வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி வணக்கம்.
உன்னுடைய பேச்சு ஒலிக்காது, கேட்காது, இனிமேல் அப்படி ஒரு இடம் இந்த உலகில் இருக்காது என்று காது காது என்று முடிகிறபடியே உனக்கு பேசி நான் சொல்றேன். ஏன்னா காதை இந்த அளவுக்கு விரும்பினால் நீ ஒருத்தனா தான் இருப்ப.
அதான் செவியிற் சுவையுணரா மாக்கள் அவையினும் வாழினும் என்ன வள்ளுவருடைய குரலை வந்து கொஞ்சம் மாத்தி புரிஞ்சுக்கிட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். அதனால நல்ல நல்ல அழகா சொன்னா, அதாவது என்னன்னா பயிற்சி அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு மக்களை ரசிக்க வைக்கணுங்கிறதுக்காக அவங்க ஒரு வித்தியாசமான ஒரு நடையில அந்த மேடையில தன்னுடைய கருத்தை சொல்ல வந்திருக்கிறாங்க. இருந்தாலும் இது ஒரு வித்தியாசமான ஒரு பாணி. அதுல அன்பு சகோதரி மு. செண்பகலலிதா அவர்கள் சமூகமே என்று சொன்னதில் ஒரு நல்ல கருத்து என்னன்னா, ஏவுகணை நாயகன் என்றும் ஏன் இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் என்கிற அளவிற்கு அவரை உயர்த்தியதும் இந்த சமூகம்தான் என்பதை ஆணித்தரமாக இந்த இடத்திலே சொல்லிய செண்பகலலிதா அவர்களுக்கு உங்களுடைய கரவொலிகளை பலத்தளவிலே கொடுத்து வாழ்த்தி, ஆமா ஒரு மிரட்டு மிரட்டிட்டு சும்மா உட்கார்ந்துக்கிறாங்க. தீர்ப்பையும் ஒரு கண்ணகி மாதிரி தான் கேட்டிருக்காங்க. அதனால கொஞ்சம் பயத்துல தான் இருக்கோம். இருந்தாலும் பரவாயில்ல, அடுத்து வரப்போற ஆள் வந்து ரொம்ப முக்கியமான ஆள். இந்த பேர் வந்து தமிழ்நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான பேர். இப்ப முக்கியமானவங்களுடைய பேரு சந்தியா. ஆமா, பியூர் சயின்ஸில் படிக்கிற 12ஆம் வகுப்பு மாணவி. பெற்றோர்களே என்கிற அணியில் சந்தியா பேசுவார்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.